Bigg Boss season 8 நிகழ்ச்சி ரொம்பவே சூப்பரா முடிவுக்கு வந்திருக்கு. இதுல என்னதான் டைட்டில் வின்னரா முத்துக்குமரன் அவர்கள் வந்திருந்தாலும் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நடிகர் ராணவ் அவர்கள் தான் மறக்க முடியாத ஒரு முக்கியமான கண்டஸ்டன்ஸா இருந்துட்டு போயிருக்காரு. அதுலயும் அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடிகை பவித்ரா கிட்ட ரொம்பவே க்ளோஸா பழகுனது பாக்குற பல ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இப்போ நடிகை பவித்ரா அவர்கள் கிட்ட பல ரசிகர்கள் நடிகர் ராணவ் அவர்களை நீங்க லவ் பண்றீங்களா, உங்களுக்கும் ராணவ் அவர்களை எவ்வளவு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இதை பத்தி நடிகை pavithrajanani அவர்கள் முதல் முறையா பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சி என்னோட வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு அனுபவத்தை எனக்கு கொடுத்துருச்சு. இதுல நான் ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்ததையே பெரிய வெற்றியா மட்டும்தான் பாக்குறேன். குறிப்பா எனக்கு இவ்ளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்த தமிழக மக்களுக்கும் என்னோட ரசிகர்களுக்கும் எவ்வளவு நன்றி சொல்றதுனே தெரியல. அதே மாதிரி ராணவ் பத்தி என்கிட்ட பல ரசிகர்கள் கேட்டுட்டு வரீங்க, நானும் ராணவ் அவர்களும் உண்மையிலேயே லவ் பண்றோமா இல்லையா? உங்களுக்கு ஒரு விஷயத்தை இப்ப சொல்லிக்கிறேன், எனக்கு ராணவர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவர் தான் என்ன ரொம்ப ஸ்பெஷலா ட்ரீட் பண்ணாரு. அதனால அவரை எனக்கு இதுக்கு அப்புறமும் எப்பவுமே பிடிக்கும். ஆனா அத லவ்னு யாருமே தப்பா புரிஞ்சுக்காதீங்க. அப்படியே லவ்வா இருந்தாலும் அதுல என்ன தப்பு இருக்குன்னு தெரியல. ஆனா எங்களுக்கு இருக்கிறது லவ் இல்ல, அப்படி இருந்தா நாங்க ஓபனா சொல்லிடுவோம் அப்படின்னு வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காங்க. ஆனா இதை பார்த்த பல ரசிகர்கள் உங்க ஜோடி ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை பவித்ரா சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் ராணவ் பவித்ரா ஜோடி எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.